Periyar Matriculation School, Sellathur, Vettikadu. Convocation of Upper Garden, Upper Kindergarten Pledge with the other students with love and goodwill.
Hearty welcome to our Honorable Chief Guest, Professor S. Velusamy, Vice Chancellor of Periyar Maniammai, Deemed to be University, Vallam.
Annual report for the year twenty-three twenty-four, which it comprises the achievements of our school since the last annual day celebration. In our school students, two students got the highest score and most of the students secured four hundred above. We are showing a ten percent result continuously. Thank you one and all from the bottom of your truck heart belong to our management. Thank you.
eighth standard girls.
இந்த பள்ளியினுடைய பதினேழாவது அனுவல் டே மற்றும் பதினாலாவது யூகேஜி கான்வெகேஷனுக்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வுகள் எல்லாம் இந்த பள்ளியிலே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த பள்ளியினுடைய முதல்வர் சாந்தி மேடம் அவர்களுக்கு கண்டிப்பாக நன்றியும் பாராட்டுகளையும் உங்கள் மூலம் தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆகையால் பேரண்ட்ஸ் நீங்க வந்து நீங்களும் குழந்தைகளுக்கு ஒரு மாடலா இருக்கணும். அப்பதான் குழந்தைகள் மிக சிறப்பாக வாழ்வார்கள். அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மலர் தூவி புன்னகை ஏந்தி வரவேற்போம், வரவேற்போம்.
We'll be there for you. I'm so happy, oh so happy. Sing with me.
அறிவுக்கு தடையே இல்லை.
Periyar considers the present education as slave education and mere practice for food and survival.
கனவு காண்பவர்களுக்கும் உழைப்பவர்களுக்கும் மட்டுமே சிறந்தத வழங்க காத்திருக்கிறது.
அப்துல் கலாம் கண்ட கனவு பலிக்கணும், வருங்காலத்திலே கண்மணிகள் உங்க வாழ்க்கை ஜெயிக்கணும்.
இக்கட
என் கண்களை திறந்த தாயே, அதியமானிடம் போர் வேண்டாம் என்று கூறிவிடுங்கள்.
மிக்க மகிழ்ச்சி, போரில்லா மகிழ்ச்சியில் இந்த உலகம் திளைக்கட்டும்.
மார்கழி பூவே, மார்கழி பூவே, உன்மடி மேலே ஓரிடம் வேண்டும்.
மனங்களில் ஜாதி விதைப்போம், ஜாதி மறந்த சமுதாயம் விதைப்போம். நன்றி.
நான் தான் ஜான்சி ராணி. சிறு வயதிலேயே வாள்வீச்சு, குதிரை ஏற்றம் போன்ற வீரக்கலைகளை பயிற்சி பெற்று ஆண் மகனுக்கு நிகராக வளர்ந்த பெண்ணாவேன்.
மதுரை பாண்டியா உன் அவசர தீர்ப்பால் கொலையுண்ட கோவலின் மனைவி கண்ணகி நான்.
இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை நான் தான் வீரமங்கை வேலு நாச்சியார். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனினும் அரிது மானிடராதல் அரிது. முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகே.
நான் உங்கள் காமராசர். என்னை பெருந்தலைவர், தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, கரும வீரர், கல்வி கண் திறந்தவர் என பல பெயர்களால் என்னை அழைப்பார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஜவஹர்லால் நேரு. நான் நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்.
Any problem you can share it with me.
That is the problem, I cannot concentrate.
Mummudi Cholan Sivapatha Sekaran திருமுறை கண்ட சோழன் அருண்மொழிவர்மன் எனும் ராஜராஜ சோழன்.
கும்மியடி கும்மியடி வளையமிட்டு.
நாம கரகம் ஏந்தி சந்தோஷமாடுவோம். பத்திரமா பாத்துக்குங்க என் பறைய.
And may her future endeavors be filled with even greater accomplishments. Thank you once again for being a part of this occasion. Thank you all.